அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்ன்னு நினச்சா நமக்கு ஃபஸ்ட்டு வர்ற சிந்தனைகள் அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பாசிட்டிவ் திங்கிங்கை நம்ம அதிகமாக நினைக்கிறோம். அது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் அல்லாஹுடைய கருணையை பற்றி நம்ம எவ்வளோ அதிகமாக நினைக்கிறோமோ அதே அளவுக்கு அல்லாஹுடைய தண்டனையை பற்றியும் நம்ம ரொம்ப அதிகமாக நினைக்கணும். ஏன்னா அல்லாஹுவே குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம். நபியை நீங்கள் சொல்லுங்க, நான் மன்னிக்குவேன், நான் மன்னிக்கக்கூடியவன், நிகரற்ற அன்புடையவன். என்ன மாதிரியான ஒரு அன்பு யாரும் வைக்க முடியாது, நிகரில்லாத அன்பு நான் உங்க மீது வைப்பேன். ஆனா இன்னும் சொல்லுங்க, வ அன்ன அதாபு ஹுவ அதாபுல் அலீம், என்னோட வேதனை தான் மிகப்பெரிய வேதனை, அதையும் நீங்க சேர்த்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நான் பாசமானவன், கருணையாளன், நான் எல்லாமே உங்களுக்கு தருவேன், எல்லா விஷயமும் சரி, ஆனா என்னோட வேதனை தான் பெருசு, என்னுடைய கோபம் அவ்வளோ அதிகமானதுன்னு அல்லாஹ் தாலா நபியே நீங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இன்னைக்கு ஒரு ஹதீஸ் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய கருணைக்கும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் ஒரு ஹதீஸை நாம் இன்னைக்கு பார்ப்போம். ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹ் தாலா சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைச்சிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டானாம். கூப்பிட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான், யா ஜிப்ரீலே, ஜிப்ரீலே நீங்கள் என்ன செய்யுங்க, சொர்க்கத்தை போய் பாருங்க, அதன் இன்பத்தையும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்குள்ள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி வைக்கிறான். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து வெளியில சொல்கிறாங்க, வ இஸ்ஸத்திக்க, உன் கண்ணியத்தின் மீது ஆணையா சொல்றேன் யா ரப்பி, இந்த சொர்க்கத்தை பத்தி யாராவது செவியேற்றாங்க, இதனுடைய அழகையும் இதனுடைய நிலையையும் யாராவது செவியேற்றாங்கன்னா இதுக்கு கண்டிப்பா போகணும், நம்ம சொர்க்கத்தை அடைஞ்சிடணும்னு நினைப்பாங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. சொர்க்கத்தை போய் அடையணுன்ற ஒரு நினைப்பு நமக்குள்ளேயும் இருக்குதானே. நம்ம அதை பத்தி கேட்குறோம், அதை பத்தின செய்திகள் வாங்குறோம், சொர்க்கத்துல அல்லாஹ் நமக்கு ஒரு இடத்தை தந்துடணும்னு நினைக்கிறோம்ல. அதை மாதிரி தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, இதனுடைய அழகை யாராவது செவியேற்றாங்கன்னா, இதனுடைய நிலை யாராவது செவியேற்றாங்கன்னா இதுக்குள்ள எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா செய்கிறான், அந்த சொர்க்கத்தை பில் மக்காரிஹ, சிரமங்களால் அல்லாஹ் மூடி வைக்கிறான். அந்த சொர்க்கம் சிரமங்களால மூடப்பட்டிருக்கு. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான் அல்லாஹ் தஆலா, இப்போ நீங்க உள்ள போய் பாருங்க அப்படின்னு சொல்றான். திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, இஸ்ஸத்திக்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமா சொல்றேன் யா ரப்பி, லக்கத ஹசீத்து, நான் பயப்படுறேன். எதுக்கு? அல்லாஹ் எதுகுலஹ அஹதுன், இதுக்குள்ள யாருமே போக முடியாம போயிடுமோ, ஒருத்தர் கூட இதுக்குள்ள போக முடியாம போயிடுமோன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க.
அதாவது சொர்க்கம் சிரமங்களால மூடப்பட்டிருக்கு. சிரமம்னு நமக்கு வந்தாதான் நமக்கு சொர்க்கம் அடைய முடியும். நமக்கு சிரமம் வந்ததும், நம்ம கஷ்டம் வந்ததும், நான் உண்டு என்னுடைய வாழ்க்கை உண்டு, மார்க்கத்தையும் பேணாம, ரப்புடைய வார்த்தையும் கேட்காம, ரசுல்லாவுடைய வார்த்தையும் கேட்காம, நான் உண்டு என் வாழ்க்கை உண்டு, நான் பாட்டுக்கு அதோட கோணல்ல போய்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு கிடைக்காது, அது நம்மளால அடைய முடியாது. சொர்க்கம் வேணும்னா சிரமம் வரும், சிரமம் வந்தாதான் சொர்க்கம் அடைய முடியும். அப்போ நம்முடைய சிரமங்கள்ல கூட நாம என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக பொறுமை காக்கணும். பொறுமை அல்லாஹ் இடத்துல வேண்டுவோம், அல்லாஹ் இடத்துல கேட்போம், அதிகமா கேட்போம். என்ன சிரமப்படுத்தினாலும் சிரமங்கள்லேருந்தும் பாதுகாப்பு கேட்போம். அதுவும் ரப்பிடத்துல தான் கேட்க முடியும். சிரமம் நமக்கு வந்தாலும் அதை நான் உன்னுடைய பாதையிலேயே இருந்து வெற்றி கொள்ளணும் யா ரப்பின்னு நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்போம். ஸோ சிரமம் வந்துச்சுன்னா மாத்திரம் நமக்கு சொர்க்கம் அடைய முடியும். பிறகு அல்லாஹ் தாலா சொல்றான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள, நீங்க இந்த நரகத்துல போய் பாருங்க, அதனுடைய வேதனையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நரகத்தை நோக்கி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தாலா அனுப்புறான். பிறகு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நரகத்துல போயிட்டு வந்து ரசூல் அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, வஇஸ்ஸதிக, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமா சொல்றேன், லா யஸ்மஉ பிஹா அஹதுன் ஃபயதுக்லஹா, இந்த நரகம் பற்றி செவியேற்ற யாரும் இதுக்குள்ள போகணும்னே நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பிறகு அல்லாஹ் தஆலா இந்த நரகத்தை மனோ இச்சைகளால, பிஸ்ஸஹவாத், மனோ இச்சைகளால, ஆசைகளால இந்த நரகத்தை அல்லாஹ் தஆலா மூடுறானாம். அப்போ மூடிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நீங்க போய் பாருங்க, உள்ள போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. போய் பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, வைஸத்திக்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமா சொல்றேன் யா ரப்பி, இந்த நரகத்துல யாரும் தப்பிக்க முடியாதோன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாவிடத்துல சொன்னதா ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ மனோ இச்சைகளாலையும் ஆசைகளாலையும் தான் இந்த நரகம் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்முடைய ஆசைகள் நம்முடைய மனோ இச்சைகள் மார்க்கத்துக்கு முரணா இருந்துச்சுங்கும்போது நாம நஊது பில்லாஹி மின்ஹா, அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாக்கணும். நம்முடைய மனோ இச்சை மார்க்கத்துக்கு முரணா இருக்குன்னா அல்லாஹ்விடத்துல கையேந்துவோம், யா ரப்பி இந்த மனோ இச்சையிலிருந்து என்னை காப்பாத்து. நம்ம ஈஸியாக மனோ இச்சையின்படி தான் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த மனோ இச்சையை கடவுளாக்குனவங்களை பார்த்துருக்கீங்களான்னு கூட அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். நம்ம கடவுளாக ஆக்கலைனாலும் அந்த மனோ இச்சைப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கதே கடவுளாக்குனதுக்கு சமம்தான். ஏன்னா கடவுள் சொல்ற வார்த்தையை தானே நாம கட்டுப்பட்டு நடக்கணும். அதே மாதிரி தானே இந்த மனோ இச்சை சொல்லுது, அதன் அடிப்படையில தானே நம்முடைய கட்டுப்பாடு, நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிறோம். அப்போ மனோ இச்சை நரகத்தால மூடப்பட்டிருக்குன்னா அந்த மனோ இச்சை நம்மளிடத்துல இருக்கும்போது நஊது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் அந்த நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கணும். இந்த மனோ இச்சையிலிருந்தும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடும்.
ஸோ சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைச்சதும் நம்முடைய ரப்பு. கருணையும் அவனிடத்துல தான் இருக்கு, கோபமும் அவனிடத்துல தான் அதிகமாக இருக்கு. ஸோ நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்போம், யா ரப்பி உன்னுடைய கருணையால நாங்கள் சொர்க்கம் அடைஞ்சிடணுன்றதை கேட்போம். ஏன்னா மனிதன் தவறு செய்யக்கூடியவன், அந்த தவறை திருத்துறவன் தான் சிறந்தவன். சரியா? அல்லாஹ்விடத்துல எப்போதுமே கேட்போம், யா ரப்பி உன்னுடைய கருணையால சொர்க்கத்தை நான் அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு துஆவு எப்பவுமே நமக்காகவும் நம்முடைய உறவினருக்காகவும் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.